வணக்கம் மக்களே! இன்றைக்கி பிரம்ம முகூர்த்தம் 5வது நாள். இன்றைக்கி காலையில் 3:30க்கு தாங்க எந்திரிச்சேன். சரியான குளிர், எனக்கு ஃபீவரும் கூட. ஸோ அதனால் லேட்டாக தான் எந்திரிச்சேன். வெளியில் பாருங்கள் எந்த அளவுக்கு மிஸ்ட் இருக்குது அப்படின்னு. அது வந்து சர்ச்சுங்க. சர்ச்சு கூட தெரிய மாட்டேங்குது, லைட்டு மட்டும் தான் தெரியுது. அந்த அளவுக்கு இங்கே வந்து மஞ்சு மூட்டம், மிஸ்ட்டு வந்து ஓவர் மிஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ அப்படியே வாசல் வந்து தொளிச்சிட்டு அப்படியே கோலம் போட்டுடலாம். ஸோ இன்றைக்கி குளிக்கலை அப்படின்னாலும் பூஜை ரூமில் தீபம் ஏற்றாமல் பிரம்ம தீபம் மட்டும் ஏற்றி வழிபாடு பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக வாசலில் கோலம் போட ஆரம்பித்தேங்க. உடம்பு சரியில்லை அப்படின்னும் போது நம்ம வந்து உடம்பை வந்து கேர் பண்ணிக்கலையா, ஸோ அதனால தான் நான் வந்து குளிக்கலை. வெளியில் வந்து 3 மணிக்கெல்லாம் இங்கே நான் பார்த்திங்கன்னா யாருமே வெளியில் இருக்க மாட்டாங்க. எங்கள் ஏரியாவில் அனிமல்ஸ் அதிகங்க. யானை வந்து நம்ம வீட்டுக்கு ஆப்போசிட்டில் கூட நிறைய டைம் வந்திருக்கு. அதனால தான் சுற்றி சுற்றி பார்த்துட்டே நான் வந்து கோலம் போடுவேன். ஸோ கோலம் போட்டு முடிச்சுட்டு அப்படியே பிரம்ம தீபம் வந்து ஏற்ற போகிறேங்க. ஸோ பிரம்ம தீபம் ஏற்றிட்டு இன்றைக்கி வந்து பூஜை ரூமில் தீபம் போடலை, குளிக்கலை அப்படிங்கிறதுனால பூஜை ரூமில் தீபம் போடலை, பிரம்ம தீபம் மட்டும் ஏற்றி பிரம்மதேவரை வந்து வழிபாடு பண்ணேன். ஸோ நமக்கு வந்து உடம்பு சரியில்லை, குளிக்கலை அப்படின்னா கூட பிரம்மதேவர்கிட்ட வந்து நான் மன்னிப்பு கேட்டுட்டு தாங்க நான் வந்து என் மனசில் இருக்க வேண்டுதலே வைப்பேன். ஸோ நான் ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த டைமிங்கில் ஏதோ தப்பு பண்ணியிருந்தா நீ மன்னிச்சிருங்க பிரம்மதேவா அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து பிரம்ம தீபம் ஏற்றி என்னுடைய பிரார்த்தனையை வச்சேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you மக்களே.